வணக்கம், நமஸ்காரம். நம்ம நாடும் மக்களும் மிகவும் சிறப்பாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய வணக்கங்கள் என்றைக்குமே உண்டு. இது என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் கடந்த 50-60 வருஷமாக லஞ்சம் ஊழல் இருக்கிற ஆட்சி அமைப்பெல்லாம் அமைஞ்சிட்டு வருது. இது நிறைய தமிழ் மக்களுக்கு மன வருத்தம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்புலாம் நிறைய நடக்கிறது எல்லாருக்குமே வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கொடுமையான நிலையில் இருக்குது. அப்போ எல்லாருமே பிஜேபி ஆட்சி வரணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி அனுதாபிகள், பிஜேபியை விரும்புபவர்கள், பிஜேபிக்கு ஆதரவு அளிப்பவர்கள், பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா பிஜேபி ஒரு லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான கட்சி. மாண்புமிகு பிரதம மந்திரி மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் மிகவும் நிறைய நல்ல காரியங்களை பண்ணிட்டு வர்றார். அதே மாதிரி அமித்ஷா அவர்களும் அவர் உள்துறை அமைச்சராக மிக சிறப்பாக பணியாற்றிட்டு வர்றார். இங்கே அண்ணாமலை அவர்களும் மிக சிறப்பாக வந்து கடந்த 3 வருடங்களுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு மாநில தலைவராக இருந்து பிஜேபி மிக சிறப்பாக வளர்த்துருக்காங்க. ஆனால் இன்னும் சிறப்பாக வளர்த்து மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றி தமிழ்நாட்டில் அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2-3 விஷயங்கள் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ உறுப்பினர் சேர்க்கை வந்து நிறைய நடந்துட்டுருக்கு. ஆனால் இதில் வந்து இன்னுமே அதிகமாக இப்போ பிஜேபியில் நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க. 50 லட்சத்துக்கு மேலே சேர்ந்துருக்கிறதா சொல்கிறாங்க. 45 லட்சம், 48 லட்சம், கிட்டத்தட்ட 50 லட்சம் வந்துருச்சு அப்படின்னு. 50 லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்ததுனால அந்த உறுப்பினர்களை உபயோகப்படுத்தி இன்னும் அடுத்த கட்டத்தில் போகணுங்கிறது நான் சொல்கிறேன். இந்த ஆலோசனை அண்ணாமலைக்கு தான். இப்போ நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, அதாவது நானும் வந்து பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கிறேன், மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன், மோடியை கடவுளாக பார்க்குறோம், இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்நாட்டு மன்னர்கள், நமக்கு பணிபுரிப்பவர்கள் தான் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர், அதே மாதிரி மத்திய அரசில் இருக்கிற பிரதம மந்திரி, எல்லாருமே மக்களுக்காக பணிபுரிபவர்கள். மன்னர்கள் யார்? நம்மளாம் தான் மன்னர்கள். அப்போது நமக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நல்ல விதத்தில் சொன்னால் எல்லாருமே எடுத்துப்பாங்க. அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களை அவங்க என்றைக்குமே எடுத்துப்பாங்க. இந்த குறை கூறுதல், குற்றம் சொல்லுதல், தவறாக பேசுதல், இதுதான் வந்து அரசாங்கம் பொறுத்து கொள்ளாது. அந்த ஆங்கிளில் ஒரு 2-3 நல்ல விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். முதல் நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா முதல்ல எம்எல்ஏவாக அரவக்குறிச்சி தொகுதியில் நின்னார். அப்பயும் அவர் ஜெயிக்க முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எம்பி பதவிக்கு கோயம்புத்தூர் தொகுதியில் நின்னார். அப்பயும் ஜெயிக்க முடியாமல் போயிடுது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? லஞ்சம் ஊழல் தான். இந்த லஞ்சம் ஊழல் எந்த அளவுக்கு இருக்குன்னா, அதாவது ஓட்டு போடுறதுக்கு மக்களுக்கு கொடுக்கப்படும் பணம் மக்களுக்கு கொடுக்கும் லஞ்சம். அதே மாதிரி ஒரு அரசு அதிகாரிகள், தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் லஞ்ச பணம் வந்து தங்கு தடையின்றி விளையாடி எல்லாரையுமே வந்து நேர்மையை மறைத்து விடுகிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நீதிபதி பேசியிருந்தார், ரிட்டையர்ட் நீதிபதி. நீதிபதிகளே சில பேர் லஞ்சம் வாங்குறாங்க. நம்ம கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நீதிபதிகள் லஞ்சம் வாங்குவாங்களா? ஏன்னா என்னால் நம்பவே முடியல. நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனால் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லா நீதிபதியும் அப்படி இல்லை, ஆனால் தீர்ப்பு கொடுக்க லஞ்சம்லாம் வாங்குறாங்க. இன்னும் என்னென்னமோ சொல்கிறார் அவர், பல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. அதெல்லாம் கேட்கவே நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி வந்து எல்லா துறையிலும், நிதித்துறையிலையும் லஞ்சம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு 3 மாதம் கட்டின பாலம் வந்து இடிஞ்சு விழுந்தது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் தான் காரணம். இப்போ அந்த பாலம் கட்டுறதுல பார்த்தீங்கன்னா மணல் எடுத்தால் மணல் தரமாக இருக்காது, லஞ்சம். சிமெண்ட் எடுத்தால் சிமெண்ட் தரமாக இருக்காது, லஞ்சம். அதை கட்டக்கூடிய ஊழியர்கள், அதை இப்போ அரசு பணியாளர்கள், அவன் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு வந்திருப்பான், அவனுக்கு திறமை இருக்காது, லஞ்சம். அதுக்கப்புறம் வந்து அதை கட்டி முடிக்கும்போது அதுக்கு உண்டான என்ன கலவை போடணும் எதுவுமே தெரியாது. ஸோ திறமையின்மை, பொறுப்பின்மை, இதெல்லாம் லஞ்சத்தினால் வருகிறது. ஏன்னா லஞ்சம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்தவர்கள், லஞ்ச பொருள்கள், லஞ்சம் கொடுத்து பொருள், ஊழல்னால பொருள் எல்லாமே வந்து தரம் இல்லாத விஷயம். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி க்யூரிங்னு சொல்லுவாங்க. அதுக்கு 10 லட்சம் 20 லட்சம் கான்ட்ராக்ட் கொடுத்து தண்ணி ஊற்றுவாங்க. சிமெண்ட்டை கட்டுற எல்லாமே தண்ணி ஊற்றினாலும் ஸ்ட்ராங்காக நிற்கும். தண்ணி ஊற்றலன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பொட பொடன்னு உடஞ்சி போகும். அந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுலேயும் லஞ்சம், ஊழல், இதுதான் பிரச்சனைகள். எந்த விதத்துலையுமே ஒரு பாலத்தை சரியாக கட்டலைன்னு என்ன பண்ணும்? டம டமன்னு இடிஞ்சு போகும், வெள்ளம் தான் அடிச்சுட்டு போகும், அவ்வளோதான். ஸோ அப்போ அனைத்துக்கும் மூல காரணமாக இருப்பார். ஆங்கிலத்தில் ப்ராக்சிமேட் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ப்ராக்சிமேட் காஸ் அப்படிங்கிறது என்ன, நமக்கு ரூட் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு அடிப்படை காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டு அத்தனை கெடுதல்களுக்கும் அத்தனை கொடுமைகளுக்கும் லஞ்ச ஊழல் தான் காரணமாக இருக்குது. இப்போ ஸ்டெர்லைட் விழுந்தது, அதில் பல காரணங்கள் சொல்கிறாங்க. மீனவர்கள் பிரச்சனைங்கிறாங்க, சில பேர் கிறிஸ்தவ மிஷினரிங்கிறாங்க, சில பேர் வந்து சமூக அர்பன் நக்சல்கள்ங்கிறாங்க, சில பேர் சைனா பணம் வந்துருச்சுங்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு தெரியுமா? லஞ்சம் ஊழல் தான். இப்போ ஸ்டெர்லைட் நிறுவனம் வந்தபோது அதுக்கு சரியான தரக்கட்டுப்பாடு நிறுத்துறது யார்? மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தர கட்டுப்பாட்டு வாரியம், இதெல்லாம் பண்ணக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் அது வெளியிடும் மாசு அளந்து இதை இன்னும் சரியாக கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னால் கண்ட்ரோல் பண்ணி தான் நடந்திருக்கும். ஆனால் அப்போ லஞ்சம் வாங்கிட்டு மாசு கட்டுப்பாடு செய்யாமல் விட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அடிப்படை பார்த்தீங்கன்னா இங்கே எதை வேணால் எடுங்க, கடைசியில் ஆழ்ந்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கொலை நடக்குது. இப்போ கேட்டால் வந்து ஒரு கூலிப்படை கொலை பண்ணுதுங்க. அந்த கூலிப்படைக்கு என்ன கொடுக்குறாங்க? பணம் கொடுக்குறாங்க. அந்த பணம் என்ன ஒரு லஞ்ச காரியத்தையோ ஊழல் காரியத்தையோ சாதிக்கிறதுக்கு நேர்மையாளர்களை இப்போ ஒன்று ஜெகபர் அலின்னு ஒருத்தர் இறந்து போயிட்டார். ஏன்னு கேட்டால் லஞ்சம் ஊழல் தான் காரணம். அவங்க குவாரியை கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிக்கும்போது அந்த குவாரியை எவனா தடுக்க வந்தான்னா அவனை கொல்லணும்னு சொல்கிறாங்க. அதனால் பொது மக்கள் வந்து பத்திரமா இருக்கிறது மிகவும் அவசியம். சரி, இப்போ நம்ம வந்து பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு சில ஆலோசனைகள் சொல்லணும்னு வந்தோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலை 2 முறை தோற்று போயிட்டார். அதுக்கும் காரணம் லஞ்சம் ஊழல் தான்.
இந்த லஞ்சம் ஊழல்னா கடந்த பல வருடம் ரொம்ப புரையோடி போய் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எல்லா கட்சியும் அப்படி தான் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி பிஜேபி மேலே தவறான கருத்துக்களை பரப்பி நம்ம ஒரு பைசா கூட வாங்காத நேர்மையான கடவுளுக்கு சமமான மாண்புமிகு மோடி ஐயா பற்றி தமிழ்நாட்டில் எவ்வளோ தரக்குறைவாக தவறாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா பல்வேறு டேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் சேர்த்து ஒவ்வொன்றுக்கும் டேக்ஸ் போட்டால் 50-60% வந்துடும். ஆனால் எல்லாம் சேர்த்து குறைச்சி 5%, 18%, 28%லாம் கொண்டு வந்து அருமையாக பண்ணியிருக்காரு. 50-60 லட்சம் பர்சன்ட் டேக்ஸ் கொடுத்ததை அழித்து ஜிஎஸ்டிங்கிற ஒரு புனிதமான டேக்ஸு, ஒரு நேர்மையான டேக்ஸு, ஒரு உண்மையான டேக்ஸு கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அந்த ஜிஎஸ்டியை பற்றி எவ்வளோ தவறாக தமிழ்நாட்டில் பேசிட்டு இருக்கா இப்பயும் நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி பலவித லஞ்சம். அதே மாதிரி இப்போ மணல் கொள்ளை பார்த்திங்கன்னா 60,000 கோடி கொள்ளையடிச்சாங்கிறாங்க. எல்லாம் பேப்பரில் படிக்கிற செய்தி தான். இப்போ நமக்கு எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு சாதாரண குடிமகன், இந்திய நாட்டின் மன்னர்களில் நாமும் ஒருவர். 140 கோடி மன்னர்களை நானும் ஒருவன், நீங்களும் ஒருவர். ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே இந்த நாட்டு மன்னர்கள் தான். குடியரசு நாட்டில் ஒவ்வொரு பிரஜையும் மன்னன் தான். நம்மெல்லாம் மன்னர்கள். மன்னர்களாகி நமக்குன்னு நம்ம போய் நம்மளோட வேலையை பார்ப்போம். இருந்தாலும் செய்திகள் வருது, 60,000 கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொரு செய்தி என்ன படிக்கிறோம், அந்த 60,000 கோடி கொள்ளையடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மெஷர் பண்ணலான்னு என்ஐஏ இடி எல்லாம் வந்து கேட்டால் மெஷர் பண்ணக்கூட விடாம அவங்க பார்த்தீங்கன்னா சேட்டலைட் மூலமாக ஐஐடி மாதிரி பயங்கர புத்திசாலி பசங்களை வச்சுக்கிட்டு எப்படி அந்த காலத்தில் வந்து ஆர்கிமிடிஸ் வந்து தங்கத்தை உருக்க, ஒரு கிரீடத்தை உருக்காமலே செப்பு அதிகமாக கலந்துன்னு கண்டுபிடிச்சாரோ அப்படி ஒரு சயின்டிஃபிக் ஐடியாலாம் யூஸ் பண்ணி இவங்க 30,000 கோடிலேருந்து 60,000 கோடி மணல் கொள்ளை அடிச்சிருப்பாங்க அப்படின்னு. கோடி பணத்தை விடுங்க, ஒரு லோடு மணல் எடுத்தாலே அந்த ஆறு அழிஞ்சு போயிடும். அப்போ 60,000 கோடி மணல் எடுத்திருக்குன்னா எவ்வளோ ஆறுகள் அழிக்கப்பட்டிருக்கு, இயற்கை அழிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ கொடூரமான விஷயம் பாருங்கள். அதில் எத்தனை ஜீவராசிகள், ஒரு பிடி மண் எடுத்தாலே மில்லியன்ஸ் ஆஃப் மைக்ரோப்ஸ் இருக்குங்கிறாங்க. அந்த கோடிக்கணக்கான மண் வளத்தெல்லாம் அழிச்சிட்டிங்கன்னா அப்புறம் நாளைக்கு விவசாயமே நடக்காது. இதெல்லாம் சீரியஸாக பார்க்கணும், மக்களும் சீரியஸாக எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து அவங்க கேஷுவலாக எடுத்துகிட்டு அதே மாதிரி இதை பற்றி இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்க, பத்திரிகைக்காரங்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துறாங்க. சில பத்திரிக்கைக்காரர் நல்லது எழுதுறாங்கன்னா பல பத்திரிக்கைக்காரர் லஞ்சத்தை வாங்கிட்டு இப்போ 60,000 கோடி கொள்ளையடிச்சணும் பிடிக்க போனால் இடியோ என்னையோ பழிவாங்கல் நடவடிக்கை, அதுவும் பத்திரிகைகள் தான் படிக்கிறோம் நம்ம. பழிவாங்கல் நடவடிக்கை ஏங்க, ஒரு 100 ரூபா லஞ்சம் வாங்கினாலே ஒருத்தனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க அரசு அதிகாரியை. 60,000 கோடி கொள்ளையடிச்சவனை பிடிக்க போனால் அது பழிவாங்கல்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நடந்துகிட்ருக்கு. இப்போ அண்ணாமலை வந்து அடுத்த ஆட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கனவாக இருக்குது. நம்ம பிஜேபி ஜெயிக்கணும் அப்படிங்கிற கனவாக இருக்குது. அப்போ பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்த போது தமிழ்நாட்டில் ஐபிஎஸ்ஸாக இருக்கல. தமிழ்நாட்டில் ஐபிஎஸ்ஸாக இருந்தால் இந்த அளவு நேர்மையாக அவ்வளோ உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்க முடியுமான்னு தெரில. ஏன்னா இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ போலீஸ் துறையிலும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, லஞ்சம் ஊழல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பத்திரிகை இப்போ கூட சொல்கிறாங்க, எல்லாமே பத்திரிகையில் படிக்கிறது தான், நம்மளோட செய்தி எதுவுமே கிடையாது, என்னோடய சொந்த கருத்து எதுவும் கிடையாது, எல்லாமே படிக்கிறோம். படிக்கிறது எப்படி ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இப்போ நம்மளும் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஸோ இந்த லஞ்சம் ஊழல் இவ்வளோ புரையோடி போனதுனால இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, NIA ED வந்து நிறைய விஷயங்களை பிடிக்குது. அதே மாதிரி NCB, narcotics control bureau, இங்கே போதை மருந்து வந்து நிறைய இறங்கியிருக்கிறாங்க. ஒருத்தன் சொல்கிறான் 10,000 கோடி போதை மருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருச்சு, மொத்தம் 1 லட்சம் கோடி போதை மருந்து வந்துருச்சுங்கிறான். நிறைய பேர் இந்த மாதிரி போதை மருந்து கடத்தல் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்கூல் பக்கத்துலேயும் 1 கோடி 2 கோடி சரக்கை கொடுத்து பலவித மார்க்கெட்டிங் டெக்னிக்களை விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்தி வருது. எனக்கும் பலவித செய்தி பார்க்குறோம். நமக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, பயமாக இருக்குது, நம்ம தமிழ்நாட்டு குழந்தைங்களாம் இன்னும் அழிவு நோக்கி போகிறாங்களோன்னு. அதே மாதிரி ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில ஆசிரியருக்கு வேலையை கன்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. சில பேர் வேலைக்கு வேணும்னு போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஆர்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கிற ஆசிரியர்களை வந்து நிறைய பேர் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து சரியாக சொல்லித்தர மாட்டேங்கிறாங்கங்கிறாங்க. இதுக்கு நடுவிலும் குழந்தைங்க படிக்குது. பாதி குழந்தைங்களுக்கு தமிழே தெரில அப்படிங்கிறாங்க, பாதி பேருக்கு ஆங்கிலம் தெரிலங்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு புள்ளி விவரம் சொல்லுது வந்து நிறைய குழந்தைகளுக்கு வந்து எழுத படிக்க கூட தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப கொடுமையான செய்தியெல்லாம் கேள்விப்படுறோம். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மோடி அமித்ஷா அவர்கள் வந்து அண்ணாமலைக்கு வந்து இப்போ மாநில தலைவர் போஸ்ட் கொடுத்தா இருக்கட்டும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதாவது முக்கியமான ஒரு பதவியை அங்கேயும் கொடுத்து தமிழ்நாட்டையும் கட்டுப்படுத்துகிற மாதிரி, எல்லா மாநிலங்களும் கட்டுப்படுத்துகிற மாதிரி. ஒன்றும் இல்லை, இப்போ NIA இருக்குது, நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, NCB இருக்குது, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ, ரெண்டுமே ஹோம் அஃபேர்ஸில் வருது, உள்துறையில் வருது. அப்போது உள்துறையில் இப்போ உள்துறை அமைச்சராக வந்து அமித்ஷா இருக்கார். அதுலேயே பார்த்தீங்கன்னா மினிஸ்டர், அது சென்ட்ரல் மினிஸ்டர் இருப்பாங்க, மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் இருப்பாங்க. அந்த மாதிரி போஸ்டிங் ஏதாவது கொடுக்கலாம். இல்லை ஒரு ஸ்பெஷல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி அந்த மாதிரி ஏதாவது ஃபார்ம் பண்ணி அண்ணாமலையை தலைவராக போட்டு NIAவையும் NCB இடிலாம் கண்ட்ரோல் பண்ண, இடி ஆனால் ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட் வருது, மினிஸ்டர் ஆஃப் ஃபைனான்ஸ், அதை விட்ருங்க. என்ஐஏவும் NCB எடுத்த போதும். NCB வந்து நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ. இப்போ போதை மருந்து பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. NIA, அதே மாதிரி நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி என்ன பண்ணுது அப்படின்னா தீவிரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துது. இந்த தீவிரவாத நடவடிக்கைகளும் போதை மருந்து நடவடிக்கைகளும் கட்டுப்படுத்தக்கூடிய ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்டரில் அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய பொறுப்பு, ஒரு இன்டர்னல் மினிஸ்டராகவோ இல்லை வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராகவோ போட்டு தமிழ்நாட்டை டெப்யூட் பண்ணி அவரை இன்சார்ஜாக உட்கார வச்சு பாருங்கள். இப்போ மோடி வந்து கடந்த 15 வருஷமாக பிஜேபி கையில் பவர் இருக்குது. 4 வருஷமாக அண்ணாமலை பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அவர் இங்கே ஷைன் பண்ணாமல் கர்நாடகாவில் போய் தான் அவர் ஐபிஎஸ்ஸாகவும் ஷைன் பண்ணார். அதே மாதிரி இதுலேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்படி ஒரு போஸ்ட்டை கொடுத்து NIA and NCBக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஹெட்டிங்காக போட்டு எல்லா ஸ்டேட்டும் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு அவரை ஒரு தலைவராக வந்து அனுப்பிச்சு NCB and NIAக்கு இங்கே உட்காந்து இன்வெஸ்டிகேட் பண்ண சொன்னால் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும் பவர். இதுதாங்க நான் சொல்கிற ஐடியா, இதுதான் நான் சொல்கிற ஆலோசனை. ஏன்னா நாங்கள் வந்து நம்ம ஆலோசனை தான் சொல்ல முடியும். சரி, இதை நம்ம நேரடியாக மோடிக்கோ அமித்ஷாக்கோ அண்ணாமலைக்கோ எழுதலாமான்னா தொடர்பு கொள்கிறதே பெருசாக கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம எழுதி போட்டாலும் நமக்கு அவங்களுக்கு வர கோடிக்கணக்கான மெயிலு, லட்சக்கணக்கான போஸ்ட்டில் அதுவும் அமுங்கி போயிடும். இதுதான் நடக்குது. அதனால தான் இதில் நான் செய்தியாக சொல்கிறேன். இது யாராவது முடிஞ்சால் அண்ணாமலைக்கிட்டேயோ மோடிக்கிட்டேயோ அமித்ஷாக்கிட்டேயோ சொல்லலாம். இதுதான் மிக உயர்ந்த வழி. அதனால் அவருக்கு இப்போ கட்சி தலைவர் பொசிஷன் இருக்கட்டும். ஏன் இப்போ மற்ற கட்சியெலாம் இல்லையா? இப்போ ஸ்டாலின் அவர்கள் பார்த்திங்கன்னா அவர் முதலமைச்சராகவும் இருக்காங்க, திமுக கட்சியின் தலைவராகவும் இருக்காங்க. அதே மாதிரி இருக்கலாம் இங்கேயும். அந்த ஒரு இவருக்கு வந்து அந்த இதை கொடுத்து இங்கே மாநில கட்சி தலைவராகவும் அவர் வச்சுட்டு ஒரு பக்கம் அவர் மாநில கட்சி தலைவராக மக்களுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் 2026 தேர்தலில் பிஜேபி வர்றதுக்கு. இன்னொரு பக்கம் என்ஐஏ அண்டு என்சிபியில் ஒரு கண்ட்ரோலிங் ஆஃபீஸரை, controlling minister, central government post கொடுத்து எல்லா ஸ்டேட்டையும் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு முதல்ல தமிழ்நாட்டுக்கு அனுப்பணும். ஏன்னா அவருடைய தாய்நாடு தமிழ்நாடு தான். அவருடைய தாய் மாநிலத்தை சரி பண்ணிவிட்டு, தமிழ் பிராந்திய அரசை சரி பண்ணிவிட்டு மற்ற அரசெல்லாம் சரி பண்ண முடியும் அவர். ஸோ இந்த ஒரு நல்ல வேலையை வந்து அவர் கையில் கொடுத்தா அவர் வந்து என்ஐஏ மூலமாக இங்கே நடக்கிற தீவிரவாத நடவடிக்கைகளையும் கேள்வி கேட்க முடியும், சட்டப்பூர்வமாக கேள்வி கேட்க முடியும். இப்போ வந்து கட்சி தலைவராக தான் சொல்லிட்டு இருக்காரு, சட்டப்பூர்வமாக கேள்வி கேட்கலாம். இப்போ இருக்கும்போது செய்யலாமே. இப்போ எல்லாருமே நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கரும் அவங்களாம் எலெக்ஷன் நின்று வந்த மினிஸ்டர் கிடையாது. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது, கொடுத்தாங்க. அதே மாதிரி இவரும் ஐபிஎஸ் ஆஃபீஸர், நல்ல கேபிட்டல், அந்த மாதிரி ஒரு பதவியை கொடுக்கட்டும். என்ஐஏ அண்ட் என்சிபி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்டரில் ஒரு பொசிஷன் கொடுத்து தமிழ்நாடுக்கு டெப்யூட் பண்ணி அவரை தலைவராக உட்கார வச்சு இவங்களை வந்து சரியான விதத்தில் நடவடிக்கை எடுத்து தீவிரவாதங்களை வந்து ஆராய்ஞ்சு அப்புறம் இங்கே நடக்கிற இது இந்த போதை மருந்து கடத்தல்களை என்சிபி மூலமாக ஆராய்ஞ்சு அது தமிழ்நா மாநிலத்துக்கும் தமிழ் பிராந்தியத்துக்கும் அதே மாதிரி மத்திய அரசிற்கும் சரியான தீர்வை கொடுக்க முடியுமானால் அது மக்களுக்கு நல்லது, அவருக்கு இன்னும் மதிப்பு கூடும். அப்புறம் ஒரு நான் என்ன சொல்கிற மாநில தலைவரை தொடர்ந்து அவர் பிரச்சாரம் பண்ணட்டும், கிராமங்களுக்கு போகட்டும், பேசட்டும், என்ன வேணால் பண்ணட்டும். இது ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் கொடுங்க, அவர் பண்ணட்டும். பண்ணினாதான் அவரும் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக கேள்வி கேட்க முடியும். கேள்வி கேட்கறது தப்பு இல்லையே, மக்களுக்கோசரம் மக்கள் நன்மைக்கோசரம் கேள்வி கேட்குறார். நம்ம பாரத தேசம் பத்திரமா இருக்கணும், ஒவ்வொரு மனிதனும் பத்திரமா இருக்கணும். ஏன்னா போதை மருந்து சாப்பிட்டா பல வியாதி வந்து செத்து போயிடுவாங்க, சாராயம் குடித்தா வயிறு அரிச்சு செத்து போயிடுவாங்க. ஸோ அதனால் இது நம்ம என்ன சொல்கிறோம், ஜென்ரலாக நம்ம வந்து எதையும் சாராய விற்பனையோ போதை விற்பனையோ யாராலையும் போய் தடுக்க முடியாது, அது நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் பொதுமக்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ கொக்கோ கோலா எப்படி கெடுதல்னு சொல்லி சொல்லி யாரும் கொக்கோ கோலா குடிக்காமல் இப்போ கொக்கோ கோலா ப்ரொடக்ஷனே நின்று போச்சு. அதே மாதிரி சாராயம் குடிக்காதீங்க, போதை மருந்து சாப்பிடாதீங்க, இவ்வளோ தான் நம்ம சொல்ல முடியும். இது நான் மட்டும் இல்லை, நம்ம தமிழக முதல்வரும் சொல்கிறாரு, போதை சாப்பிடாதீங்கிறாரு, போதை கொடுக்கக்கூடிய சாராயம் குடிக்காதீங்க அப்படிங்கிறாரு, போதை கொடுக்குற போதை மருந்து சாப்பிடு, அதுதான் நம்மளும் சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து நல்ல மனதுள்ளவர்கள். இப்போ நான்லாம் 40 வருஷமாக பார்த்துட்ருக்கேன், பிஜேபி எவ்வளோ சிறப்பாக நடந்துகிட்ருக்கு, ஆர்எஸ்எஸ் எவ்வளோ உயர்ந்த சமூக பணிகளை செய்யுது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நான் கடந்த 40 வருஷமாக ஆர்எஸ்எஸ் அற்புதமான பணிகளை பார்த்து நான் அதிசயமாகிட்டு வரேன். ஸோ அவ்வளோ நல்ல கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இருக்கிற ஆர்எஸ்எஸ் வந்து தேச வளர்ச்சிக்கோசரம் நிறைய பணிகள் பண்ணிகிட்ருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சில தமிழ் மக்கள் வந்து அறியாமையில் இருக்காங்க பாவம். அவங்க வந்து சில பேர் ஆர்எஸ்எஸ் பற்றி தவறாக சொன்னால் எல்லோரும் உண்மைன்னு நம்புகிறாங்க. ஸோ அதனால் நான் எல்லார்ட்டையும் தமிழ் மக்கள்கிட்ட வேண்டிக்கிறது என்னென்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தலை சிறந்த நிறுவனம், பல சமுதாய பணிகள் செய்து யாராவது தவறாக சொன்னால் கூட அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். அது அவங்களுடைய தவறான எண்ணங்கள், அவங்க அறியாமையால் தவறாக சொல்கிறார்கள், அவர்களை கடவுள் காப்பாற்றுவார். அது எப்பயுமே அப்படிதான், அறியாமையில் தவறு செய்கிற இவர்களை மன்னித்து விடுங்கள் கடவுளே அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு வழக்கம். ஸோ அந்த விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். ஸோ அப்போ கடவுள் வந்து அறியாமையில் தவறு செய்கிறவர்களை காப்பாற்றுவார். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம தொடர்ந்து சொல்வோம். இப்போ அண்ணாமலை வந்து நம்ம சொல்கிற மாதிரி என்ஐஏக்கு, என்சிபிக்கு இதுக்கெல்லாம் ஒரு ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில் ஒரு பொசிஷன் கொடுத்து அவரை வந்து தீவிரவாதத்தையும் போதை மருந்து கட்டுப்பாட்டுக்கும் எல்லா ஸ்டேட்டும் போய் பார்க்க சொல்லி முதல்ல தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சு இதுக்கப்புறம் அவர் கட்சி மாநில தலைவராக இருந்து மாநிலத்தையும் மேலே கொண்டு போகணும். ரெண்டு வேலையும் பண்ண வேண்டியது அண்ணாமலையோட பொறுப்பு. இதை வந்து இந்த செய்தியை தயவு செஞ்சு அண்ணாமலைகிட்ட கொண்டு போங்க, மோடிகிட்ட கொண்டு போங்க, அமித்ஷாகிட்ட கொண்டு போங்க. நான் பொதுமக்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து யார் வேணால் பார்க்கலாம் இந்த ப்ரோக்ராம். ஏன்னா பப்ளிக் ப்ரோக்ராம் தான், யூடியூப்பில் தான் போடுறோம். இதில் நம்ம எதுவுமே தவறான கருத்து சொல்லலை, எல்லாமே தேச நன்மைக்கோசரம் மக்கள் நன்மைக்கோசரம் சொல்லியிருக்கோம். அதனால் வந்து நன்மை செய்பவர்கள் மேலும் சந்தோஷம் அடைவார்கள். நன்றி, வணக்கம்.